இன்றைக்கி ஈஷா nurseryக்கு போயிருந்தோம். நாங்கள் போயிட்டு ஒரு நாலு வெரைட்டி ஆஃப் பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா படாக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது படாக்கு. அதில் ஒரு ரெண்டு பிளான்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இந்த லீவ்ஸ் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. படாக்கு பிளான்ட்டை நானும் இப்போ இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அந்த மரம் பார்த்துருக்கேன். அதாவது படாக்கு மரம் வீட்டில் ஜன்னல் கதவு செய்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. தேக்குக்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல வேல்யூவான மரம் இது. மோரோவர் நல்லாவே அந்த உறுதி தன்மை அந்த மரத்தில் நல்லாவே இருக்குது. அது பார்த்திங்கன்னா மரமே சிகப்பாக இருக்கும். இந்த ஜன்னல் கதவெல்லாம் பார்த்திங்கன்னா வார்னிஷ் அடிக்காமே அடித்த அளவுக்கு அந்த கலர் வந்து நல்ல ரெட் கலராக இருக்கும் அந்த மரம். நான் மரம் மட்டும் அறுத்து பீஸ் போட்ட மரம் பார்த்துருக்கேன். ஆனால் லைவ் பிளான்ட்டு இப்போ தான் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா மரம் அந்த அப்படியே பார்த்தா கேக் ரத்தம் உறைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இமேஜஸ் காட்டுறேன், அதில் கூட டிஸ்கிரிப்ஷன் போட்டிருப்பாங்க. ரத்தம் சிவப்பு கலர் அந்த மாதிரி மரம் இருக்கும். ஆனால் நல்லா கெட்டியான மரம். அடுத்தது இது வந்து இலுப்பை மரம். இலுப்பை மரம் இலுப்பை மரம் இது இப்படி தான் இருக்கும்னு எனக்கு எதுவுமே நான் நேரில் பார்த்ததில்லை. இப்போ தான் ஈஷா போயிட்டு பிளான்ட் எடுத்ததுல தான் இப்படி தான் இருக்குங்கிறது தெரியும். இலுப்பைக்கு வந்து இந்த சர்க்கரைக்கு மாற்றாக அந்த இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய பூ இதில் இருக்கிறதா சொல்லுவாங்க. சர்க்கரைக்கு மாற்றாக இந்த இலுப்பை பூவை வந்து யூஸ் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இலுப்பை மரம் ஒரு ரெண்டு பிளான்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை பிளான் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு வருது அப்படின்ட்டு. அது நல்லாவே இருக்குது, பரவாயில்ல. பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருநெல்லி இருக்குது இல்லைங்களா, அந்த பெருநெல்லி பிளான்ட் ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே ரொம்ப ரொம்பவே பரவாயில்ல. அந்த ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா ஈச்சு வந்து செவன் ருபீஸ்க்கு தராங்க. பரவாயில்ல, பிளான்ட்டு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நிறையா பிளான்ட்ஸ் இருக்குது. நீர்க்கடம் வந்து மஞ்சக்கடம்பை, அப்புறம் வந்து நிறைய நம்ம பார்க்காத கேள்விப்படாத பிளான்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அந்த இயல்வாகை, அப்புறம் தேக்கு, செம்மரம், இந்த மாதிரி நிறைய ரேர் பிளான்ட்ஸு ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க பக்கத்தில் டிஸ்ட்ரிக் ஒரு ஈஷா நர்சரி இருக்கும். ஈஷா நர்சரி நேரில் போயும் வாங்கிக்கலாம். இன்னொரு பிளான்ட் இருக்குது, அதையும் சொல்கிறேன்.